சட்டி எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவி செய்யலாம், பார்க்கலாம் வாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சட்டி கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் ஹீட் ஆகிடுச்சா, இந்த தண்ணி இருக்குது லைட்டாக. ஸோ அதுதான் வந்து மெயினாக. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன், லைட்டாக ஆயில். ஸோ வந்து லைட்டாக இல்லை, கொஞ்சம் கூடவே கூட நம்ம வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வதக்கத்துக்காக சேர்த்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாய், ஸோ பூண்டு கொஞ்சம், தேங்காய், ஒரு தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பல், அதாவது தேங்காய் வந்து நீங்கள் எவ்வளோ தேங்காய் வந்து ஒரு 4 பீஸ் அளவுக்கு வந்து சேர்த்துக்குங்க, அது உங்களோட இஷ்டம் தான். ஸோ இது கூட நம்ம என்னென்ன வந்து சேர்க்கணுன்றது வந்து பார்க்கலாம். சிம் பண்ணிட்டேன். சிம் பண்ணிவிட்டு வேர்க்கடலை, ஏன்னா கம்பல்சரி வந்து வேர்க்கடலை சும்மா எல்லாமே ஒரு 10 பீஸ்க்கு வேர்க்கடலை ஒரு 10 பீஸ்க்கு எடுத்துருக்கோம், அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் வெள்ளை எள்ளு, மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் எள்ளு, பிளாக் கூட சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் தான் சேர்க்க போகிறேன். இது வந்து ஒயிட் எள்ளு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீசருக்கு கீழே வந்து வச்சுட்டு வந்தோம்னா நம்ம பால் பாக்கெட்லாம் வைப்போம் இல்லையா, ஸோ அங்கே வச்சுட்டு வந்தேன். ஸோ பாட்டிலே இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ அதை தெரியாமல் நான் வந்து பார்த்திங்கன்னா தேடிட்டு இருக்கேன். ஆல்ரெடி நான் வந்து ஒயிட் எள்ளு வந்து வச்சுட்டு இருக்கேன், வந்து பார்த்திங்கன்னா தனியாக இருக்குது. ஸோ வந்து ஒரு ஸ்பூனுக்கு வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா எண்ணெய் கத்திரிக்காய்க்கு மெயினாக வந்து ஒயிட் எள்ளு வந்து தேவை. ஸோ இது கூட வந்து கசகசா சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதில் வந்து கறி நம்ம வந்து செய்வோம் இல்லையா, சிக்கனுக்கும் மட்டனுக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா கசகசா ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சின்ன டீஸ்பூனில் வந்து அரை, பெரிய டீஸ்பூனில் வந்து பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. ரொம்ப கசகசா வந்து ஆட் பண்ணக்கூடாது. ஸோ அதுக்கப்புறம் 2 வந்து பட்டை சினமன், ஸோ அதுக்கப்புறம் 2 வந்து லவங்கம் சேர்த்துருக்கேன், 2 வந்து ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இது வந்து கறி டேஸ்ட்டில் வந்து நம்மளுக்கு கத்திரிக்காய் கறி ரொம்ப ஹெவியாக சேர்க்க வேண்டாம், எல்லாமே ரெண்டு ரெண்டு பீஸ் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் 4 ஒரு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்குங்க, வேணாம்னா வந்து ஸ்கிப் பண்ணிங்க, அது உங்களோட விருப்பம் தான். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 5 பல்லு சேர்த்துருக்கேன் முந்திரி. முந்திரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரேவியோட டெக்ஸ்சர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து சேர்த்துருக்கேன். பொட்டுக்கடலை சேர்ப்பாங்க. இப்போ இந்த ரெசிபியில் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை சேர்க்க வேண்டாம் நம்ம. ஸோ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வதங்கட்டும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வதங்கணும். ஸோ வதங்குறது தான் வெங்காயமும் தக்காளி சேர்த்துக்கலாம். கம்ப்ளீட்டாக வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம இதை ரெடி பண்ணணும். ஸோ ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இது கூட மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு காரத்துக்கு, மிளகாய் தூள் நம்ம வந்து சேர்க்க போகிறது கிடையாது, ஆட் பண்ண மாட்டோம். பட் வந்து பார்த்திங்கன்னா மிளகு வந்து ஒரு அரை டீஸ்பூனுக்கு வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூனுக்கு வந்து மிளகு. இதில் நம்ம வெந்தயம் சில பேர் வந்து சேர்ப்பாங்க எண்ணெய் கத்திரிக்காயில். இதில் வெந்தயம் சேர்க்க போகிறதில்ல நம்ம. இப்போ நல்லா இது ஒரு வதக்கல் கொடுத்துட்டு வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் கத்திரிக்காவை நான் இந்த மாதிரி வாஷ் பண்ணிட்டேன். ஸோ வாஷ் பண்ணிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பாதி இருக்கணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய முழு சைஸ் வந்து கட் பண்ண வேண்டாம், அந்த டாப் வந்து எடுக்க வேண்டாம், இந்த டாப் அப்படியே இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் வந்து இதில் 4 பீஸ் போட்டிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 போட்டிருக்கேன். இதில் வந்து ஸ்டஃபிங் கொடுக்கணும். அது ஃபுல் பண்ணிவிட்டு நம்ம ஆயில் மட்டும் சேர்த்துட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வதக்கி வச்சோம்னா சூப்பராக இருக்கும். வேறு எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. இது கூட நம்ம இப்போ கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு வந்து ஆட் பண்ணல. ஸோ வந்து கல் உப்பு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு வதக்குவோம். சட்டியில் நல்லா வதக்கிட்டு ஸோ வதங்கினதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் வாங்க. இஞ்சி பூண்டு வந்து ஃபைனலாக பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நான் பூண்டு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். பூண்டு இன்னும் கொஞ்சம் சேர்க்கறது இருந்தால் பரவாயில்ல. இது வந்து டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு நான்வெஜ் ஃபீல் இருக்கும். நான்வெஜ் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். மண் சட்டியோடைய அந்த ஸ்மெல்லோட சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து நல்லா வதங்கட்டும். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் மசிகிற அளவுக்கு நம்மளுக்கு வதங்கினா போதும். ஏன்னா பச்சை வாசனை வந்து இருக்கக்கூடாது. நம்மளுக்கு வந்து பச்சை தக்காளி அரைச்சி ஊற்றி அது வந்து தக்காளி வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், புளி கத்திரிக்காய் அது வேறு. ஸோ கத்திரிக்காயிலே கிரேவி வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைப் ஆஃப் இருக்குது. ஸோ நம்ம வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இது வந்து நான் மண் சட்டியில் செய்கிறேன். நீங்கள் நான்ஸ்டிக் ஃபேனோ இல்லை வந்து ஈய பாத்திரமோ ஸ்டீல் கடாயோ எது வேணால் நீங்கள் சூஸ் பண்ணிங்க. மண் சட்டியில் செய்யும்போது கொஞ்சம் ஸ்பெஷலாக அந்த டேஸ்ட்டும் அந்த ஸ்மெல்லும், பட் அது வந்து கொஞ்சம் அந்த டேஸ்ட்டு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இன்க்ரீஸ் பண்ணும் இல்லையா அந்த டேஸ்ட்டும் அந்த ஸ்மெல்லும் வந்து. ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து தனியாக வந்து பார்த்தீங்கன்னா கொரியண்டர் சீட்ஸ் வந்து நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கொர கொரன்னு உடச்சி வச்சுருக்கேன். இதை அரைக்கும் போது மிக்சியில் நம்ம இந்த மிக்ஸை வந்து அரைக்கும் போது மட்டும்தான் சேர்க்கணும். ஸோ அதுக்காக தான். அப்புறம் தனியாக சேர்க்கலையான்னு கேட்பீங்க இல்லையா? ஸோ அதுக்காக தான் நான் இப்போ வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. இது கொஞ்சம் தக்காளி நல்லா வதங்கி வரும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கிடுச்சு. சட்டி வந்து ஹீட் ஆயிடுச்சுன்னா போதும், அதான் மெயினே டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து non veg free. So non veg taste இருக்கும். இந்த தோசைக்கு, சப்பாத்திக்கு, ரைஸ்க்கெலாம் ஒரு கர்ட் ரைஸ் பண்ணிட்டு கூட சைட் டிஷ்ஷாக இது வந்து தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் கொஞ்சம் திக்காக தொக்கு மாதிரி வச்சுட்டு. ஸோ இப்போது நம்மளுக்கு வந்து இது நல்லா வதங்கின்னு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த இஞ்சி பூண்டு சேர்த்துருக்குறோம், பச்சை வாசனை நல்லா போகிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வதக்கலாம். இந்த சட்டிலே நான் எதுக்காக வந்து சேர்த்துக்கிறேன்னா நம்ம ஸ்டப்பிங் பண்ணிட்டு நம்ம இதுலேயே வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்காக தான். தக்காளியெல்லாம் நம்மளுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். கம்ப்ளீட்டாக இது வந்து ஆறணும். ஸோ பாருங்கள், சட்டி ஆஃப் பண்ணிட்டு பாட்டிக்கு கர கர கரகரன்னு இது வந்து எடுத்துட்டு ஆயில் வந்து சேர்த்துக்கலாம் சட்டியில். எண்ணெய் கத்திரிக்காய்க்கு நல்லா அந்த சட்டி ஹீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் இருந்துச்சுன்னா அதோடைய ஸ்மெல்லோட சூப்பராக இருக்கும். ஸோ இந்த முந்திரி பருப்பு வந்து டேஸ்ட்டு பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணும். பட் அதுக்காகவே நான் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க, அதை நான் வந்து யாரையும் கம்பல் பண்ணல. ஸோ இப்போது சட்டி ஹீட் இருக்குது இல்லை, அந்த ஹீட்லேயே வந்துட்டு ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கத்திரிக்காய்க்கு கொஞ்சம் ஆயில் கூட தான் இருக்கணும். ஸோ அதனால் வந்து நான் ஆயில் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் கோல்டு ஆயில் தான் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் இல்லை, நல்லெண்ணெய் வந்து நான் எடுக்கல. ஸோ இப்போ அந்த ஹீட்டில் அந்த ஆயில் வந்து இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆற வச்சு ஃபேன் காற்றுல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொரியண்டர் சீஸ் இருக்கு இல்லையா, அந்த உடச்சி வச்சிருக்குது, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸோ இப்போது கம்ப்ளீட்டாக இது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம் ஸ்டப்பிங். தக்காளி வந்து ரெட் சட்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரைச்ச ஜார் தான். ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வெங்காயம், நம்ம வதக்கியிருக்க தக்காளி, முந்திரி, வேர்க்கடலை, தேங்காய், கசகசா எல்லாம் வந்து மிக்ஸை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். கொர கொரன்னு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம் வாங்க.
இப்போ அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. ஸோ நான் இந்த மாதிரி வந்து அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய்க்குள்ளே வந்து நம்ம ஸ்டப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து நம்ம எண்ணெயில் சேர்க்க போகிறது தான். லைட்டாக நம்ம இதுக்குள்ளே வந்து ஸ்டப் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி ஸ்டப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டு வந்து வேணும்னா நீங்கள் ரொம்ப கிரேவியாக கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி வேணும்னா நீங்கள் வந்து ஃபுல்லாக கிரேவியாக கூட யூஸ் பண்ணிக்கோங்க இந்த வந்து ஸ்டப்பிங் வச்சுட்டு. ஸோ அதுக்கப்புறம் போதும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வந்து வச்சுடுங்க. ஸோ இப்போ வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்படி இந்த ஹேண்டில் வச்சு கூட வந்து சேர்க்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கத்திரிக்காய் வந்து ஸ்லைஸ் வந்து நான் மீடியமாக போட்டுக்கிறேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கரெக்டாக குக் ஆகும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சேர்த்துட்டு எனக்கு வந்து கிரேவி தேவை. ஸோ அதனால் நாங்கள் இப்போ செஞ்சிட்டோம்னா மார்னிங்க்கு வந்து எனக்கு வந்துடும். ஸோ வந்து மார்னிங்கில் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லஞ்சுக்கெலாம் குக் பண்ண முடியல, ரொம்ப வந்து வெயிலோடைய அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரி சேர்த்துட்டு நான் வந்து இந்த கிரேவியும் அப்படியே சேர்த்துக்கிறேன். நம்ம அதை அப்படியே கூட கத்திரிக்காய் சேர்த்துட்டு கூட எண்ணெயில் சேர்த்துட்டு இருந்துக்கலாம். எதுக்காகனா லைட்டாக அதுக்குள்ளே மட்டும் ஸ்டப்பிங் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்க்காம கூட அப்படியே வந்து சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது அப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த எண்ணெயோடைய பாருங்கள், இதுதான் எண்ணெய் கத்திரிக்காய். இது வந்து கறி குழம்பு ஸ்டைலில் வந்து இருக்கும். ஸோ சிம் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் ஹை பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து சிம் பண்ணலாம். ஏன்னா அந்த எண்ணெயோடு சேர்த்து மிக்ஸ் ஆகும்போது சட்டி வந்து ஹீட் ஆக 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 வந்து நம்மளுக்கு கொதிக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டுடலாம். இந்த மாதிரி எண்ணெயில் பாருங்கள், மிதக்க மிதக்க எண்ணெயோட. ஸோ இப்போ வந்து நான் வந்து இந்த கிரேவிக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா கத்திரிக்காய் வந்து நல்லா குக் ஆகணும். பட் அதுக்காக தான் நான் வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேம் வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம் பண்ணிக்கலாம். இந்த இதெல்லாம் நம்ம வந்து வதக்கிட்டு இருக்கோம். பச்சை தக்காளி வந்து வதக்காமல் நம்ம வந்து செஞ்சுட்டு இருந்தோம்னா பரவாயில்ல. காரம் உப்பு புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. மூடி போட்டுட்டோம்னா ஒரு 10 நிமிஷம் ஸ்லோவில் வந்து பார்த்தீங்கன்னா குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ வந்து 5 நிமிஷம் ஆயில் இருக்கட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன கத்திரிக்காய் கிரேவி ரெடி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சட்டி அது வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு ஆஃப் பண்ணி ஆஃப் அன் அவர் ஆகிருப்பாங்க. ஆஃப் அன் அவர் ஆச்சுங்க. ஆஃப் அன் ஹவர் நான் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், வேறு எதுவும் சிம்பிள் தான். ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ மிக்ஸ் பண்ணிட்டு இந்த எண்ணெய் பாருங்கள், நல்லா அதை மிதக்க மிதக்க ஆயிலு. ஸோ இப்போ வந்து ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா புதினா கொத்தமல்லி வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வந்து அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவிக்கலாம்.
தூவியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா சும்மா அப்படியே நல்லா அந்த எண்ணெய் மிதக்க மிதக்க கத்திரிக்காய் கிரேவி ரெடி. இது வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். சிக்கன் மட்டன் பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக கூட நம்ம வச்சு இது சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். அது நான் வந்து மண் சட்டியில் செஞ்சதுனால இன்னும் டேஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அதுக்காக தான் நான் மண் சட்டியில் செஞ்சுருக்கேன். இது வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் கம்ப்ளீட் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ எதுக்காகன்றது பார்த்திங்கன்னா இந்த பாதாம் முந்திரிலாம் கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பாதாம் சேர்க்கல, முந்திரி மட்டும் சேர்த்துருக்கேன். தேங்காய் அதெல்லாம் சேர்த்து அந்த கிரேவி வந்து பாருங்கள் டெக்ஸ்சரு. ஆனால் நைட்டு இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா 7 o'clock ஆக போகுது. நைட்டு தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு இருக்கோம் வீடியோ. ஈவினிங் ஸ்டார்ட் பண்ணி நைட் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் அந்த குக்கிங் பண்ணோம். ஏவியாக வச்சா தெறிக்க விட்டுடும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அப்படியே வந்து மூடி போட்டு மூடிடலாம். கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நான் வந்து தோசை, ஏன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிடல, லஞ்சு சாப்பிடல. ஸோ அதனால் இப்போதைக்கு தோசை வந்து சாப்பிட்லான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்காக எண்ணெய் கத்திரிக்காய், ஸோ வந்து கார சட்னி. ஸோ வாங்க பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு கல் தோசை அந்த ஸ்டைலில் வந்து செய்ய போகிறோம். ஸோ கீ வந்து ஃபஸ்ட் ஆட் பண்ணிட்டேன். லைட்டாக ஒரு 2 ட்ராப், அவ்வளோ வந்து தேவையில்லை. ஸோ நான் வந்து இந்த மாதிரி வெங்காயம் வச்சுட்ருப்பேன். வாழைத்தண்டு இருக்கு இல்லையா, அதை கூட வந்து சேர்ப்போம் நாங்கள். ஸோ இப்போ எங்கே வாழைத்தண்டு போய் கட் பண்ணிட்டு வர முடியாது. ஸோ அதனால் ஃபுல்லாக தோசை
மினி ஊத்தாப்பம் ஊற்று. மினி ஊத்தாப்பம் மூணு இதுல.
மினி ஊத்தாப்பம் தான். 3 வேணுமா? ஓகே,
ம்.
கொஞ்சம் திக் பேட்டன் ஆகணும்.
ம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஸோ இது கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஸோ மினி ஊத்தாப்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஆனியன்.
மாஸ்டர் சரியில்லைப்பா, பொடிசா வெங்காயங்கணும் பெருசு பெருசாக இருக்குது.
மாஸ்டர் சரியில்லைன்னா மாஸ்டர் மாற்றிருப்போம், எனக்காக லீவ் கிடைக்கும். நான் என்னத்துக்காக வெங்காயம் கட் பண்ணேன்னு சொன்னால் ரீசனை வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நெய் வந்து ஊற்றிக்கலாம். நெய் நல்லா போட்டு, நெய் போகிறதுல மாஸ்டர் கஞ்சத்தனம் பண்ணுவார். நானா கஞ்சத்தனம் பண்ணுறேன். சுற்றி வந்து
ம்.
எதுக்காக ரீசன் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து ஐ ஃப்ளேம் பண்ணிக்கலாம். ஐ ஃப்ளேம் பண்ணிட்டு மூடி போட்டுடலாம். இந்த வெங்காயம் பெரிய சைஸாக இருந்துச்சு, இதை வந்து கட் பண்ணேன். சரி, இதை கட் பண்ணால் வேஸ்ட்டாக வெளியே விற்க வேண்டாம், அதனால அதை வந்து கட் பண்ணி தோசை மேலே ஆட் பண்ணிக்கலான்ட்டு நான் போட்டேன். பொடி தோசைக்கு தனியாக அது வெங்காயம் கட் பண்ணுறது வேறு, சரிங்களா? அதனால் அதுக்குள்ளே மாஸ்டர் சரியில்லையா. ஸோ இப்படி மாவாவே இருக்கு, இன்னும் குக்கா இன்னும் ரெடி ஆயிருக்காதே. ஸோ ரெடி ஆயிடுச்சா?
ம், ரெடி ஆயிடுச்சு.
நான் தான் சொன்னேன் ரெடி ஆகலன்ட்டு. கொஞ்ச நேரம் ஆகும், வெயிட் பண்ணணும், பொறுமை வேணும்.
மாஸ்டர் ரெடி ஆயிடுச்சு, மாற்றிக்க திருப்பு.
திருப்பி போட்டுடுவோம்.
எந்த ஒரு மாஸ்டர் தெரியல நீ.
ஏதாவது ஒரு ஊர் வச்சு தமிழ்நாடுன்னு வச்சுக்க வேண்டியதுதான். அப்புறம் யாராவது வந்து
நல்லா திருப்பி போடு அதை.
இதுல வந்து ஹீட் வந்து வர்றதே ஒரு பெரிய விஷயம். இதுல வேற நல்லா திருப்பி போடுவோம். ஆமா, இதெல்லாம் குழந்தைங்க தானே சாப்பிடுவோம். நீங்க என்ன குழந்தையா?
நாங்களும் சாப்பிட வேண்டியதுதான். ஏன் குழந்தைகளும் தனியாக எழுதி வச்சுக்குதா? இல்லை இல்லை.
இல்ல கேட்டேன். ஸோ வந்து இன்னும் நல்லா கொஞ்சம் கிறிஸ்பி ஆகட்டும்.
ஊத்தாப்பம் யார் வேணா சாப்பிடலாம்.
ஊத்தாப்பம் ஊத்தாப்பம் சொன்ன உடனே எனக்கு ஒரு சிரிப்பு தான் வரும்.
ஊத்தாச்சி.
எவ்வளோ எவ்வளோ கஷ்டம் வந்தாலே ஒரு சிரிப்பு தான் வரும். ஆனால் எங்கள் ஊரில் ஒரு அண்ணன், ஸோ அந்த அண்ணன் இந்த வீடியோ பார்த்தாருன்னா திட்ட வேண்டாம். அவரை வந்து அந்த மாதிரி தான் கூப்பிடுவாங்க. ஆனால் அது என்ன ரீசனே எனக்கு தெரியாது. சின்ன வயசுலேருந்து அந்த அண்ணனுக்கு, ஆனால் அந்த அண்ணனுக்கு அந்த பேர் வந்து எதனால பட்ட பேர் வந்துச்சு தெரியாது. ஸோ வந்து குக் ஆயிடுச்சு, எடுத்து வச்சுக்கலாம்.
ஒன்றும்
எதனால் அந்த பட்ட பேர் வந்ததுன்னு எனக்கு தெரியாது.
எப்போ ஊத்தாப்பம் திருப்பி போடுறதுக்கு வந்துச்சோ அப்போவே அது வந்துச்சு. சரியா?
நீங்கள் சொல்லிட்டீங்க,
மினி ஊத்தாப்பம்.
அவ்வளோதான். ஆனியன் எடுத்தாச்சு. ஸோ இப்போ வந்து தோசை ஊற்றியாச்சு, பார்த்துக்கலாம். பிளேட்டிங் வாங்க
அவ்வளோதான்.
இருக்கேன். ஸோ இப்போ வந்து எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவி சேர்த்துக்கலாம். ஸோ இந்த தோசைங்களை கொஞ்சம் தூக்கி மேலே வச்சுருவோம். நான் அந்த சின்ன சின்ன மினி ஊத்தாப்பம் வச்சேன். ஸோ வந்து இந்த கிரேவியே வந்து பாருங்கள், டெக்ஸ்சரு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து வெஜிடபிள் புலாவ் செஞ்சுட்டு கூட சாப்பிட்லாம். ஸோ அதுக்கப்புறம் நம்மளுடைய கார சட்னி, ரெட் சட்னி. ஸோ வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த ரெசிபியை வந்து மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் ஸ்டைலில் நம்ம வந்து எண்ணெய் கத்திரிக்காய் வந்து சட்டியில் செஞ்சுருக்கோம். ஸோ இந்த ரெசிபி வந்து மறக்காமல் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.